வணக்கம். குருவே சரணம், குருவே துணை. செல்வந்தர் யோகம் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு நம்மளே பார்த்துக்கலாம். அதுக்கு எளிமையாக தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இரண்டு நட்பு கிரகங்களினுடைய இணைவு ஒரு ஜாதகத்தில் நல்ல பலன் தரும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுதான் உண்மை. இதில் சனி அப்படிங்கிற கிரகம் ரொம்ப யோகமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் பண்ணுவாங்க, பெரிய பொருளாதாரம் வரும், நல்ல ஆயுள் பலம் இருக்கும், நல்ல கொடுப்பினைக்காரங்க, அவங்களுக்கு நிறைய லக்கு கிடைக்கும். இதில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நல்லா வலிமையாக இருக்கக்கூடியவங்க, மகாலட்சுமி யோகம் பொருந்தியவங்க, அழியாத செல்வமுடையவங்க, சுகபோகமாக வாழக்கூடியவங்க சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள். புதன் அப்படிங்கிற கிரகம் வியாபாரத்துக்கும் பேச்சு திறமைக்கும் மக்களுடைய தொடர்புக்கும் புத்தி கூர்மைக்கும் காரக கிரகமான புதன். இந்த மூன்று விஷயமும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா ஜம்முன்னு இருந்தாலே போதும், அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவார். ஒரு தனித்துவமாக 10 பேரோட ஒரு 11 இல்லாமல் தனிமையாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பெயர் ஐடென்டிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். இதில் சனி சுக்கிரன் இரண்டுமே நட்பு கிரகம். இந்த சனி சுக்கிரன் அப்படிங்கிற நட்பு கிரகங்கள் யாருடைய ஜாதகத்திலலாம் ஒரே வீட்டில் அமருது, முக்கியமாக வந்து மீன ராசி வந்து முழுமையாக குரு பகவானுடைய வீடு, அந்த இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமடைவார். அங்கே சனி சுக்கிரன் இணைவு யாருக்கு ஏற்பட்டாலும் அந்த ஜாதகம் மகாலட்சுமி யோகமுடைய ஜாதகம். இதில் துலாம் ராசியில் சுக்கிரன் சனி, சனி வந்து துலாம் ராசியில் உச்சமடைவார். இந்த துலாம் ராசியில் யாருக்கெல்லாம் சனி சுக்கிரன் அப்படிங்கிற கிரக இணைவு இருக்கோ இவங்களுக்கும் முழுமையான மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுபோல் இந்த சனி சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய பார்வையும் மகாலட்சுமி யோகம்தான். குறிப்பாக இப்போ சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் இருக்காருன்னு நம்ம எடுத்துக்குவோம். சனி வந்து மிதுனத்திலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்த்தாலும் அது வந்து மகாலட்சுமி யோகம்தான். குறிப்பாக இந்த மகாலட்சுமி யோகத்துக்கு இன்னொரு அடிஷ்னல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய பார்வையும் அங்கே கிடைக்கிது, குரு பகவானும் அங்கே இணைகிறார் அப்படின்னா மகாலட்சுமி யோகத்திற்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுபோல் இப்போ சனி சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடுகளில் அடுத்த வீடு இரண்டாவது வீட்டில் வந்து குரு அமர்கிறார். நம்ம உதாரணத்துக்கு விருச்சக ராசியில் ஒரு குரு போட்டிருக்கோமா, இங்கே வந்து துலாம் ராசியில் சனி சுக்கிரன் போட்டிருக்கோம். இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை தொடுவார், சுக்கிரன் வந்து குரு பகவானை தொடுவார். இதுவும் மகாலட்சுமி யோகம். இது கொஞ்சம் அதிகப்படியான நேர்மறையான பலன்கள் இன்னும் நிறைய கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக சனி அப்படிங்கிறது கர்மாக்காரகன், கொடுப்பினைக்காரகன், அதிர்ஷ்டன், தொழில்காரகன். சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமி, அழியாத செல்வன், சுகயோகி.
புதன் வந்து நம்ம எழுதியிருக்கோம் தனியாக. இந்த புதனுக்கு நேராக நான் மல்டி மில்லியனர் அப்படின்னு எழுதியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய இந்த பணக்காரங்களுடைய வரிசையில் இருக்கக்கூடிய நிறைய பேருடைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது ஒரு தொழில் மூலமாக ஒரு வியாபாரம், இன்றைக்கி நம்ம ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறத விட நம்ம ஓனராக இருந்து நமக்கு கீழே மற்றவங்களை வேலை பார்க்க வைக்கக்கூடிய இடம், அதாவது ஒரு பெரிய மக்கள் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னா புதனுடைய வலிமை ஜாதகத்தில் கட்டாயம் வேணும். இதில் புதன் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் நீச்சம்தான் அடைவார். இருந்தாலும் அது குரு வீடாக இருக்கிறதுனால மீன ராசியில் இந்த சனி சுக்கிரன் புதன் இணைவு ஏற்பட்டாலும் அல்லது புதனுடைய பார்வை இந்த சனி சுக்கிரனுக்கு கிடைத்தாலும் ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகர்களும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மூலமாக பெரிய வளர்ச்சி, ஒரு பெரிய பொருளாதாரம் ஈட்டுறாங்க. அதுபோல் இப்போ உதாரணத்துக்கு இந்த சனி சுக்கிரன் அப்படிங்கிற கிரக இணைவு மேஷத்தில் இருந்து புதன் வந்து இந்த சனியும் சுக்கிரனையும் பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கோமே, அதுவும் முழுமையான இந்த அந்த பொருளாதாரத்துக்கு பணத்தை வந்து பன்மடங்காக பெருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த ஜனன ஜாதகத்திற்கும் வலிமையாக வேலை செய்யுது. புதன் வலிமையாக இருந்து புதனுடைய பார்வைப்பட்டாலும் அந்த ஜாதகமும் இந்த செல்வந்தர் யோகம் அப்படிங்கிற அமைப்பு அடையுது. சனி சுக்கிரன் இணைவு மகாலட்சுமி யோகம், புதன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய பார்வை, குரு அப்படிங்கிற கிரகத்தினுடைய பார்வை வந்தாலும் அந்த மகாலட்சுமி யோகத்திற்கு ஒரு தொழில் மூலமாக வியாபாரம் மூலமாக பன்மடங்காக பணம் பெருகும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இதில் இந்த பதிவில் பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு 11ல் சுக்கிரன் சனி வர மாதிரி எழுதியிருக்கும். ஒரு லக்னத்துக்கு 11ல் லக்னாதிபதி உச்சமடையும் பொழுதும் அந்த ஜாதகத்திற்கு நல்ல வலிமையான யோகம், அது பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உச்சத்தை அடையக்கூடியது, பெரிய லாபகரமாக அமையக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் அதனோட பார்த்திங்கனாக்க அந்த மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக இணைவுகளும் அதிகப்படியான வைப்ரேஷன் கொடுக்கும். அதுபோல் அடுத்து வந்து ஒரு மகர லக்னம் எழுதியிருக்கும். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி 10வது இடத்துல இருக்கிறார். இப்போ சனி வந்து மகர லக்னத்துக்கு 10ல் வருவார் இல்லையா? அங்கே சனி உச்சமாகி சுக்கிரனோட தொடர்பில் இருக்கும் பொழுதும் இந்த ஜாதக அமைப்பும் பார்த்திங்கன்னா அந்த தொழில் மூலமாக உச்சத்தை அடையக்கூடிய மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து என்னுடைய ஜாதகத்தில் இந்த சனிக்கு சுக்கிரனுக்கு பார்வையே இல்லை அப்படிங்கும்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு, இப்போ என்னோடய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே, சனி வந்து கோச்சாரத்தில் ரிஷபராசிக்கு வரும் பொழுது அந்த ஜாதகர்களுக்கு மகாலட்சுமி யோகமும் இந்த செல்வந்தர் யோகமும் தற்காலிகமாக ஒரு 2.5 வருடம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த வருடங்களை எடுத்துக்கலாம். அதுபோல் இந்த சுக்கிரனுக்கு சனியினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய வருடங்களும் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் மாற்றமும், நமக்கு இந்த பொருளாதார மாற்றம் ஒரு பெரிய பண வசதி வாய்ப்பெல்லாம் வந்து வருஷம் முழுக்க கிடைக்கணும்னு இல்லையே, நமக்கு ஒரு மாதத்தில் ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி அப்படிங்கிற கிரகத்தினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கும் பொழுதும் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது இயங்கும். குறிப்பாக சுக்கிரன் வந்து 4 சக்கர வாகனம், கார் இருக்கு இல்லையா, அது நல்ல வசதியான ஒரு வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, மற்றவங்க முன்னாடி தன்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய அனைத்தும் வந்து இந்த மகாலட்சுமி யோகம் உடையவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சில விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு போடுறோம். இது ஒரு பொதுவான பலன் தான். ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் கிரகம் வலிமை இழக்கும் பொழுது சில மாற்றங்கள் ஏற்படும். மகாலட்சுமி யோகம் பெறுவதற்கான சூட்சம பரிகாரம் என்ன அப்படின்னா, சனி எந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அந்த கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது. சனி பகவான் எந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய ராசியினுடைய வண்ணங்களை நம்ம அதிர்ஷ்டத்திற்காக பயன்படுத்தும் பொழுது இந்த மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது கட்டாயம் 2 மடங்காக அதிகரிக்கும். உங்கள் ஜாதகத்திலே மகாலட்சுமி யோகம் இல்லை அப்படின்னாலும் நம்ம கட்டாயமாக வந்து பார்த்திங்கனாக்க இந்த மகாலட்சுமி யோகத்தை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறோம். நன்றி.